வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. மதுரை மாநகராட்சியில் உள்ள அனைத்து மண்டல தலைவர்களையும் ராஜினாமா செய்ய சொல்லி முதல்வர் உத்தரவு, வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவு, இதுதான் திராவிட மாடல் அப்படின்னு நிலைவித்துவான்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது முதல்வர் இந்த அதிரடி உத்தரவு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இது அதிரடி உத்தரவா? அப்போ ஏற்கனவே மேயருடைய கணவர் வந்து பிரச்சனை பண்ணி உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும். இப்போ தான் ஒரு பிரச்சனை ஓஞ்சது. மறுபடியும் என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய வரி வசூல் பண்ணுறாங்கல்ல மண்டலங்கள், அந்த வரி வசூல் முறையாக அரசுக்கு செல்லவில்லை. நடுவில் ஆட்டையை போடுறாங்க. நீங்கள் உங்களுடைய வீட்டு வரியை கட்டிவிட்டீர்களா, குடிநீர் வரியை கட்டிவிட்டீர்களா, உடனே கட்டவும், அபராதத்தை தவிர்க்கவும், இல்லை என்றால் நாங்கள் வந்து அதை வந்து கட் பண்ணுவோம் அப்படின்னு தெருக்கு தெரு தெருக்கு தெரு தெருக்கு தெரு மைக்கில் வச்சு பேசிக்கிட்டே இருக்கீங்களே. அப்போ மக்கள் கட்டுற பணம் இப்படித்தான் போகுதா? ஒரு கட்டத்தில் ஒரு கட்டம் ஒரு ஒரு விஷயத்தில் நிதி நெருக்கடி தமிழகத்துக்கு ஏற்பட்டு விட்டது, சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் தரலங்கிறீங்களே, இருக்கிற பணம் மக்களுடைய பணம் இப்படி போகுதே, அப்போ இதான் விஞ்ஞான திராவிட மாடலா அப்படின்னு மக்கள் கேட்பாங்களா இல்லையா? கேட்டால் நடவடிக்கை எடுத்துட்டோன்னு சொல்லக்கூடாது. இதுக்கு முன்னால் போகிறதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்கிறோம். இப்போ மண்டல தலைவர்கள்லாம் ரிசைன் பண்ணணும்னு சிஎம் சொன்னதை வந்து ஒரு அதிரடி செய்தின்னு சொல்கிறோமே. சென்னை மாநகராட்சியில் நிறைய சம்பவங்கள் நடந்தது. ஒரு சில சம்பவங்களை மட்டும் சொல்கிறோம். சென்னை மாநகராட்சியில் பார்க்கிங் பிரச்சனை உங்களுக்கு தெரியும். சென்னையில் பார்க்கிங் எவ்வளோ பெரிய பிரச்சனைன்ட்டு. பார்க்கிங் பிரச்சனையில் பல பேர் வசூல் பண்ணிகிட்டு இருக்காங்களே, பல கோடி பல பேருக்கு போகுதே, யார் தான் இதை வசூல் பண்ணுறது அப்படின்னு கோர்ட்டில் கே கோர்ட்டுக்குள்ள ஒரு வழக்கு வருது. ஏற்கனவே மாநகராட்சியில் போட்ட தீர்மானம் என்னென்னா, இந்த பார்க்கிங் அப்படிங்கிற ஒன்றை வந்து முன்னாள் படை வீரர்கள் சங்கத்திட்ட கொடுக்க போகிறோம், அவங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம், அவங்க கொஞ்சம் டைம் கேட்டிருக்காங்க. முதல்ல நாற்பத்தி ஏழு இடங்கள் கண்டறியப்பட்டது, இங்கெல்லாம் நல்ல வசூலாகக்கூடிய இடம், அதில் பத்தில் நாங்கள் ஆட்களை போடுகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லி இன்னும் அதை வந்து நடைமுறைப்படுத்தலை. அது வரைக்கும் எந்த யாருமே பார்க்கிங்க்கு காசு வாங்கக்கூடாது அப்படின்னு மாநகராட்சியில் தீர்மானம் போட்டிருக்காங்க. மாநகராட்சியில் தீர்மானம் போட்டதை மீறி நிறையா இடத்துல வசூல் பண்ணுறாங்களே, அது மாநகராட்சிக்கு தெரியுமா தெரியாதா? அதையும் தாண்டி அது வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பேப்பரில் வருது, ரெண்டு நாளாக தொடர்ச்சியாக வந்துட்டுருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து பத்திரிகையாளர்கள் ஓனருக்கும் அங்கே இருக்கக்கூடிய சப் எடிட்டருக்கும் விருந்து வைக்கிறாரு. வச்சாரா இல்லையா? கமரா இதில் நம்ம வேறு என்னது என்எஸ் கிருஷ்ணன் அரங்கத்தில் வச்சார். வச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டரே தூக்கி வேறு இடத்துக்கு போட்டாங்க. இது ஒரு இது ஒரு மாநகராட்சியா? இப்போ அடுத்து இந்த விஷயம், இந்த விஷயத்தில் வந்து எல்லாரும் பெருசாக அதிரடிங்கிறாங்களே, என்ன நடந்தது?
மாநகராட்சிக்குட்பட்ட தனியார் வணிக கட்டங் கட்டணங்களுக்கு கட்டடங்களுக்கு சொத்து வரி நிர்ணயம் செய்ததில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்ததாக புகார் எழுந்தது. இது குறித்து விசாரித்து ஐந்து பில் கலெக்டர்களை அப்போதைய கமிஷனர் தினேஷ்குமார் சஸ்பெண்ட் செய்தார். இவ்விவகாரத்தில் வரி விதிப்பு குறித்து கமிஷனரின் பாஸ்வேர்டு முறையாக பயன்படுத்தப்பட்டது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தினர். அவர்கள் அளித்த அறிக்கை அடிப்படையில் மீண்டும் விசாரணை மேற்கொள்ள அப்போதைய கமிஷனர் சித்ரா அனுமதி அளித்தார். மத்திய குற்றப்பிரிவு போலீசார் பத்து நாட்களுக்கு மேலாக விசாரணை நடத்தினர். மாநகராட்சி ஓய்வு பெற்ற உதவி கமிஷனர், மண்டலம் மூன்றின் உதவிய நேர்முக உதவியாளர் எட்டு பேரில் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நேற்று மாநகராட்சி அலுவலகத்துக்கு வந்த அமைச்சர் நேரு, மண்டல தலைவர்கள் வாசுகி, சரவண புவனேஸ்வரி, பாண்டிச்செல்வி, முகேஷ் சர்மா, கவிதா ஆகியோரிடம் தனித்தனியாக விசாரணை நடத்தினர். ஒன்றாக வைத்தும் விசாரணை நடத்தினர். மண்டல தலைவர்கள் சிலர் கூறுகையில், எங்களுக்கும் வரி குறைப்பு முறைகேட்டுக்கும் சம்பந்தமில்லை, தவறு செய்திருந்தால் எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம், சூழ்நிலை காரணமாக ராஜினாமா செய்கிறேன் என கடிதம் கேட்டனர். அனைவரும் கொடுத்துள்ளோம். நேற்று நேரு அவர்கள் வந்து அங்கே மா மதுரைக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய மண்டல தலைவர்களெல்லாம் வாட்ஸ்அப்பில் கூப்பிட்டு எல்லாரும் அசம்பிள் ஆகுங்கன்னு சொல்லி ராஜினாமா கடிதம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க, ராஜினாமா கடிதங்களை கொடுத்துள்ளோம் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய செய்தி. ராஜினாமா கடிதங்களை கொடுத்த சொல்ல எல்லாரும் ரிசைன் பண்ணுங்கன்னு எதுக்கு சிஎம் சொல்கிறார்? எதுக்கு ராஜினாமா கடிதம் வாங்குறீங்க? அவங்களே ரிசைன் பண்ணுவாங்களே, அப்போ என்ன பயம்? ஒன்று. இன்னொன்று, நூற்றி ஐம்பது கோடி முறைகேடு அப்படிங்கிறாங்க. மக்கள் உடனே யோசிப்பாங்க, நூற்றம்பது கோடி இல்லைங்க, பல கோடி இருக்கும், நூற்றம்பது கோடின்னு சொல்கிறாங்கன்ட்டு. அப்போ ம அப்போ மண்டல தலைவர்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய மன்னர்கள் போல் இருக்காங்க. இங்கே யார் எல்லாருமே மன்னராட்சி போல இருக்குதே, மேலேயும் மன்னராட்சி நடக்குது, அமைச்சர்களும் மன்னர் போல் செயல்பட்டு, குறுநில மன்னர்கள் போல் செயல்பட்டு இருக்காங்க. பேசுகிற பேச்செல்லாம் தெரியும்ல, ஓசு பஸ்ஸு பேசுகிறத மக்களை மதிக்கிறதே இல்லை. அப்போ இங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர் அதை விட ஒருபடி மேலே, அதாவது சிஎம்ஏ கூட பணிவாக பேசுவார். கவுன்சிலர்கள் பேசுகிறத பார்த்துருக்கீங்களா? ஒரு பக்கம் கவுன்சிலர்கள் பிரச்சனை, வீட்டில் வந்து மணல் போட்டாவே போதும் வந்து உங்களுக்கு தெரியும், நீ வந்து அனுமதி இல்லாமல் தான் கட்டுற, எனக்கு ஒரு கட்டிங் கொடு கேட்குறாங்களா இல்லையா? ஒவ்வொருத்தரும் கட்டிங், அனுமதி கொடுக்க வேண்டிய அலு அரசு அலுவலகங்களே ஒரு கட்டிங்க. மக்களை என்ன பண்ணுவாங்க? நீங்கள் மண்ணு கிண்ணு வச்சு ரொம்பலாம் போட்டிங்கன்னா காவல்துறைக்கு ஒரு கட்டிங், காவல்துறையுடைய அத்துமீறல் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அப்போ காவல்துறையிட்ட போனாலும் நிம்மதி இல்லை, எங்கே போனாலும் மக்களுக்கு நிம்மதி இல்லை. ஆனால் கேட்டால் விடியலாச்சு, நாங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஓட்டு போடணும். ஸ்டாலின் மோடி வந்து ஒளி விளக்கை ஏற்றிடுவார். என்னங்க, ஓரணியில் தமிழகம், மக்கள் ஓரணியில் தமிழகம்னு வராங்கல்ல வீட்டுக்கு, அவங்கள்ட்ட கேட்கணுமா வேணாமா? என்னங்க அது இந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறது சிஎம்க்கு தெரியுமா தெரியாதா? அப்போ சிஎம்க்கு தெரியாமல் எல்லாம் நடக்குதா, தெரிஞ்சு நடக்குதா? நம்ம சொல்கிற மாதிரி ஏற்கனவே நம்ம தொடர்ந்து சொல்லிட்டோம், சிஎம்க்கு தெரியாதுங்க, அவருக்கு தெரியாது.
இந்த ஞா இவர் நம்ம பல்கலைக்கழக மாணவி விஷயத்திலும் கடைசியாக தான் அவங்களுக்கு வந்து தகவல் சொன்னாங்க. ஈசிஆர் கொடி கட்டுற விஷயத்திலையும் கடைசியாக தான் சொன்னாங்க. எல்லாத்தையும் கடைசியாக தான் சிஎம்கிட்ட கொண்டு போகிறாங்க. சிஎம் வந்து அதிகாரிகளை ரொம்ப நம்புகிறாரு. இவங்களால தான் நம்ம உலக நாடுகள் பாராட்டக்கூடிய திராவிட மாடலை நடத்துகிறோம்னு உள்ளபடியே நம்புகிறாரு. உள்ளபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து மக்கள் நமக்கு ஓடி ஓடி வந்து ஓட்டு போடுவாங்க, ஏன்னா அந்தளவுக்கு நம்ம நல்லது பண்ணியிருக்கோம்னு நம்புகிறாரு. இதை நம்ப வைத்து இவங்கெல்லாம் சேர்ந்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத யாரும் சொல்ல முடியல. சொன்னமா இல்லையா? இது நடந்துட்டு இருக்கா இல்லையா? ஒரே நாளில் மண்டல தலைவர்களை அதிரடியாக மாற்றணும் மாற்றணுங்கிறீங்க. இவ்வளோ நாள் கொள்ளையடிச்சதுக்கு என்னங்க வழி? ஒன்றும் புரியல நமக்கு. என்ன மாற்றுனீங்க? இப்போ இதில் இது இது போயிட்டு இருக்கும்போதே இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, வரி விதிமுறையை மீறி வரி குறை தொடர்பாக ஆவணங்கள் அடங்கிய ஏழு ஃபைல்கள் விசாரணைக்கு கொண்டு வரப்பட்டன. அதன் நகல்களை ஒவ்வொரு மாவட்ட தலைவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. முதல்வர் உத்தரவின் பேரில் மண்டல தலைவர்களிடமும் நிலைக்குழு தலைவரிடம் ராஜினாமா கடிதம் பெறப்பட்டுள்ளதால் விரைவில் அவர்கள் ராஜினாமா ஏற்கப்படும் என தெரிகிறது. இது இன்னைக்கு காலையில் அந்த பேப்பர் நியூஸ். நேற்றே வந்து நைட்டு வந்து ரிசைன் பண்ண சொல்லிட்டார். ராஜினாமா கடிதம் வாங்கி வச்சுருக்கீங்க, அப்புறம் எதுக்கு ரிசைன் பண்ண சொல்கிறீங்கன்னு கேட்டால், சப்போஸ் யாராவது ரிசைன் பண்ண போனால் போயிட்டா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் வந்து மாநகராட்சி மேயர் தேர்தலெல்லாம் நடக்கும்போது மா மாநகராட்சியில் வந்து அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவிலே தேர்ந்தெடுத்துருவாங்க. யோ இது விசிகாவுக்கு ஒதுக்கப்பட்ட இடம்பா அப்படின்னா கூட கேட்காம நிறைய பேர் அட்ராசிட்டி பண்ணதை நம்ம பார்த்துருக்கோம். முதல்வர் சொல்லியே கேட்கல. இப்போ கூட சமீபத்தில் நெல்லையில் வந்து முதல்வர் வந்து ஒரு மேயருக்கு ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருக்காரு. அவர் எதிர்த்து பவுன்ராஜ்னு திமுக சேர்ந்தவரே நிற்கிறார். இதுதான் கட்சியோட கட்டுக்கோப்பு. கேட்டால் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்ல வேண்டியது இதுதான் கட்டுப்பாடு. அதான் சொல்கிறோம்ல, முதல்வர் பார்த்து யாருக்கும் ஒரு பயமே இல்லை. இந்த செய்தி போயிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் இன்னொரு செய்தி, எங்களால் பணி செய்ய முடியல, பொள்ளாச்சி நகராட்சியில் குமுறல். பொள்ளாச்சி நகராட்சியில் கவுன்சிலர்கள், கவுன்சிலர்களின் கணவர்கள், உறவினர்கள் தலையிட்டால் நகராட்சி அதிகாரிகள், ஊழியர்கள் வேலை செய்ய முடியவில்லை. குடிநீர் இணைப்பு வழங்க வேண்டுமென்றால் நகராட்சிக்கு பணம் கட்டிய பின்னரே இணைப்பு வழங்க முடியும். ஆனால் பணம் கட்டுவதற்கு முன்பே வேலை செய்ய சொல்லி கவுன்சிலர்கள் வற்புறுத்துகிறார்கள். கேள்வி எழுப்பினால் மிரட்டும் தோணியில் பேசுகிறார்கள். பொது இடத்தில் அத்துமீறி வைத்த பிளெக்ஸ் பேனரை அகற்றுவதில் கூட தலை தலையீடு அதிகரித்துள்ளது. கேள்வி எழுப்பினால் மிரட்டும் தோணியில் பேசுகிறார்கள். புதிய கட்டடம் கட்டும் உரிமையாளர்களிடம் நேரடியாக பேசினால் உடனே சம்பந்தப்பட்ட கவுன்சிலர் அல்லது அவரது கணவர் போனில் தொடர்பு கொண்டு மக்களிடம் நேரடியாக நீங்கள் பேசக்கூடாது, எங்கள் வாயிலாகத்தான் பேச வேண்டும் என கூறுகின்றனர். ஒவ்வொருடமும் பேரம் பேசுகின்றனர். குப்பை அகற்றுவதில் தலையிட்டு இடைஞ்சல் செய்கின்றனர். தேர்தல் நெருங்குவதால் வரி வசூல் வேண்டாம் என்கின்றனர். அன்றாட பணிகள் செய்வதை கூட அவர்கள் அவர்களை கேட்கக்கூடாது என்று கூறுகின்றனர். ஒவ்வொரு நாளும் மன உளைச்சலுடன் வேலை செய்கிறோம். இதுக்கு என்ன பதில்? இது வந்து பொள்ளாச்சி நகராட்சியில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாநகராட்சியிலும், இங்கே சென்னை மாநகராட்சியில் இன்னொரு சம்பவம். அதாவது சென்னை மாநகராட்சியில் ஜோன் ஃபைவ் நினைக்கிறோம், அது முறையின்றி கட்டப்படக்கூடிய கட்டடங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுத்தாங்க.
போட்டு கொடுத்தாங்க. சில பேர் சில பேர் சில சில பேருக்கு வந்து வந்து ஏழாயிரம் கட்டணம் இருந்தது, அதில் நாலாயிரம் பேருக்கு கட்டணம் அப்படின்னா சொல்லிட்டு இரநூறு கட்டடங்களுக்கு சீல் வச்சது அப்படின்னு கரெக்டாக முடிக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி அமர்வு கேட்ட கேள்வி என்னென்னா, என்னங்க ஏழாயிரம் கட்டடம் முறைகேடாக வந்து கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, இரநூறு கட்ட கட்டடங்களுக்கு மட்டும் சீல் வைக்கிறீங்க, இது வந்து எங்களுக்கு மாநகராட்சியின் மீது நகரா மாநகராட்சியின் மீது ஒரு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னது யார்? தலைமை நீதிமன்றம். ஆமாம், தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு சென்னை மாநகராட்சியில். அதையும் தாண்டி நம்ம இன்னும் நிறையா பேசிட்டோம். சென்னையை சுற்றி அந்த இது நம்ம வந்து ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம் நிறையா இருக்கும், எல்லாம் மூடியாக இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதுக்கு பராமரிப்பு கட்டணம் வந்து இருபது மடங்கு ஏற்றி தனியார்கிட்ட கொடுத்துருக்கீங்க. அப்புறம் பெசன்ட் நகர், பட்டினப்பாக்கம் உள்ளிட்ட இது நம்ம பீச்சு அதெல்லாம் வந்து பராமரி குப்பை எழுறதுக்கு மாநகராட்சி வந்து வெளியில் கொடுத்துருச்சு. எல்லாத்தையும் வெளியில் கொடுத்துட்டீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தெரியாது. அதையும் தாண்டி மாநகராட்சியில் பல கோடி ரூபாய் வந்து நாங்கள் வந்து வட்டியாக கட்டிகிட்டு இருக்கோங்கிறீங்க. அவ்வளவு பணம் எங்கே எப்படி அந்த அதுக்கெல்லாம் எங்கே செலவு பண்ணீங்க? மாநகராட்சியில் பெருமளவுக்கான முறைகேடு நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த மாநகராட்சி அந்த மாநகராட்சி இல்லை. ஏற்கனவே கவுன்சிலர் எலெக்ஷன் வரும்போது சொன்னது என்னென்னா, கவுன்சிலர் எலெக்ஷன் வந்ததுன்னா திமுகவுக்கு பிரச்சனை. ஏற்கனவே எம்எல்ஏ பண்ணுற அட்ராசிட்டியை தாங்க முடியல, இங்கே கவுன்சிலர்கள் அதை விட பிரச்சனை. எம்எல்ஏக்களாவது பரவாயில்ல பொழுது, கவுன்சிலர்களால் இந்த திமுக ஆட்சி மூழ்கப்படும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு உண்மை அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதுதான் உண்மை. இப்போ இந்த அளவுக்கு வந்து சிஎம் நடவடிக்கை எடுக்கிறாரு. இது நாலு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துருக்கலாமே, நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஓரணியில் தமிழகர் உங்கள் கோஷத்தை ஆரம்பிச்சிருக்கலாமே, உங்களிடம் ஸ்டாலின் அப்படிங்கிறத நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கலாமே. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா? நம்ம ஒன்றும் புரியல. இப்போ ஓரணியில் தமிழகத்தை வச்சு என்ன சாதிக்கிறீங்க? இதான் சொல்கிறோம், திராவிட மாடல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. மக்கள் உண்மையிலே பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கமெண்ட் போகிறவங்க மேலேயும் மக்கள் கோபம் இருக்குங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி அடிமை ஆயிட்டாராம், இவங்க வந்து ஒளி விளக்கு ஏற்றி வச்சாராம். நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போய் மோடியை சந்தித்தது எதுக்கு? எந்த ஒளி விளக்கு ஏற்றி வைப்பதற்கு? ஒன்றும் புரியலையே. நூறு நாள் வேலை திட்டத்தில் எதிராக வந்து கனிமொழி ஒரே ஒரு தடவை தான் நாடாளுமன்றத்தில் பேசினாங்கிறீங்க, அதுக்கப்புறம் ஏன் பேசல? சும்மா மேம்போக்காக கடந்து போகிறீங்க ஏன்? அதில் நீங்கள் பெருமளவுக்கு ஊழல் பண்ணியிருக்கீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் மாட்டிக்கிட்டீங்க. அதனால தானே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு பக்கம் நமக்கு பணம் தராமல் வஞ்சிக்கிறது என்றால் கொடுக்குற பணத்தில் நீங்களும் ஆட்டையை போட்டால் ஏழை மக்கள் என்ன சார் பண்ணுவாங்க? திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பம் சுரண்டுதுங்கிறாங்க. அங்கே ஒன்றிய அரசு சுரண்டிட்டு இருக்குது, மதவாத அரசாக இருக்குது. ரெண்டு பேரும் சேர்த்து தான் சொல்கிறோம். திமுக திட்டினா உடனே பிஜேபி திட்டலையாமீங்க, பிஜேபி தான் சேர்த்து தாங்க திட்டுறோம். இது என்னது பேச்சு? இது இதான் திராவிட மாடலா? இது யாரும் கேட்கக்கூடாதா? மறுபடியும் சொல்கிறோம், திமுகவை ஆதரித்து பேசினால் நிறைய பேர் நம்மளதே பார்த்துட்டு இருந்தாங்க, பார்ப்பாங்க. நிறைய பேர் நம்ம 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 இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் திமுக ஆதரவாளர்கள் தான். அதுக்காக திமுக ஆதரித்து எப்படிங்க நம்மளால் பேச முடியும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒரு பக்கம் மதவாத அரசு, ஒரு பக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் குடும்பம் சுரண்டுது. இதை இதுக்கெல்லாம் என்ன பதில்? மதுரை மாநகராட்சி எதுக்கு மண்டல தலைவர்களை மாற்ற சொல்கிறீங்க? யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? மண்டல தலைவர்களை ஒரு பக்கம் மாற்ற சொல்கிறது, ஒரு பக்கம் ரிசைன் லெட்டர் அவங்ககிட்டே வாங்கி வைக்கிறது. கேட்டால் உங்கள் உங்கள் இயக்கம் தான் நீங்கள் சொன்ன தலைவர் சொன்னால் உடனே கட்டுப்படுவாங்களே, நீங்கள் எதுக்கு ரிசைன் லெட்டர் வாங்கி கொடுக்குறீங்க? ரிசைன் பண்ணி பண்ணாலும் ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்க.
ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், இதில் நம்ம கோயம்புத்தூர் மா மேயரை மாற்றுறதுக்குள்ள அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் மேயர், மேயருடைய கணவர் அட்ராசிட்டி தாங்க முடியல அங்கே இருக்கக்கூடிய நகரம். இது என்னென்னா, இது எப்படின்னா ஒரு இது கூட்டு கொள்ளைங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எங்களுக்கு பங்கு கொடுக்கலன்னு சண்டை போடுற, நடு ரோட்டில் சண்டை போட்டதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். வீடியோலாம் வந்துருச்சு இப்போ. அப்போ திராவிட மாடல் திராவிட மாடல் அப்படின்னு நீங்கள் ஒரு பக்கம் உறுப்பினர் சேர்க்கை, அந்த சேர்க்கை, இந்த சேர்க்கை, நாங்கள் அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம், அதாவது பிடி அதாவது இது மகளிருக்கு உரிமை தொகை வந்து வீட்லேயே வந்து வாங்கிட்டு போகிறாங்களாம். இது உங்கள் வீட்டில் வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்கலன்னா புதுசாக வந்து இவங்க வந்து கொடுக்குறாங்களாம். நம்ம ஏற்கனவே எல்லாரையும் அப்ளை பண்ண சொன்னீங்கல்ல, அப்ளை பண்ண சொன்னீங்களா இல்லையா? அதில் தகுதி வாய்ந்தவர்களுக்கு கொடுத்தேன்னு சொன்னீங்களா? அப்போ தகுதியற்றவர்கள் உங்கள் லிஸ்ட்டு உங்கள்கிட்டயே இருக்குமே, அப்புறம் எதுக்கு புதுசாக இந்த வந்து விண்ணப்பத்தை படிவம் வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி தரணும்னு ஏன் சொல்கிறீங்க சார்? அதையும் தாண்டி உங்களுக்கு கொடுக்குறதுல பணம் இருக்கா? சென்னை பல்கலைக்கழகத்தில் அங்கே இருக்கக்கூடிய அவங்களுக்கு பணம் கொடுக்க பணம் இல்லை, போக்குவரத்து தொழிலாளர்கள் பணிக்குடை கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, எதுவுமே பணம் இல்லாத போது நிதி நெருக்கடியில் ஒரு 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 எமர்ஜென்சி கிரைசிஸ் இல்லை நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் சொல்லுது, பண நெருக்கடியில் இருக்கிறீர்கள்ன்ட்டு. நுகர்பொருள் வாணிப கழகத்தில் நூற்றம்பது கோடி பாமாயில் சப்ளை பண்ணிவிட்டு பணம் கொடுக்காம தான் கேஸ் போடுறாரு, அப்போ தான் கேட்குறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த மகளிர் உரிமையை எப்படி சார் கொடுப்பீங்க? அப்போ என்ன பண்ணுறீங்க? ஜனவரி மாதத்துலேருந்து ஏதாவது கடன் கடன் வாங்கி ஒரு மூணு மாதத்தை ஓட்டி எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி இமேஜ் ஏற்படுத்தி அந்த ஓட்டை வாங்கணும். ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கையை வரிக்கணும். இது ஏற்கனவே பார்த்துட்டோம். ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும். நீங்கள் ஆட்சிக்கு வந்த ஃபஸ்ட்டு கூட்டத்தொடர்லேயே பிடிஆர் அவர்கள் அதெல்லாம் பண்ண முடியாது சொன்னாரா இல்லையா? இப்போ அதுக்கு ஒரு கமிட்டி போடுறீங்க, நீங்கள் தான் முடியாதுன்னீங்க, இப்போ அதுக்கே ஒரு கமிட்டி போடுறீங்க. திராவிட மாடல் உடன்பிறப்புகள் நிலை வைத்துவான்கள், இதுக்கு ஒரு கமெண்ட் போட்டால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறோம். இதுதான் திராவிட மாடலா? மக்கள் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார், மக்களுக்கு தெரியாது என்று நான் தொடர்ந்து நினைத்து கொண்டிருக்கிறேன். கேட்டால் ஸ்டாலின் அதிரடி பண்ணிட்டார், மண்டல தலைவர்களை தூக்கிட்டாருன்னு தெரியும். மண்டல தலைவர்களை எதுக்காக தூக்கினார், எவ்வளோ நாளாக இந்த கொள்ளை நடந்தது அப்படின்னு வசதியாக மறைச்சிட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மாநகர சென்னை மாநகராட்சியை பற்றி கோர்ட்டு சொன்ன விஷயத்தெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். இதுதான் திராவிட மாடல். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த திராவிட மாடலை பற்றி தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.